கவிதா பார்வையற்ற மாற்றுத்திறனாளி, உசிலம்பட்டியில் வாழ்ந்து வராங்க. இவங்க வந்து டேனியல் ஆறுமுகம் அப்படிங்கிற பார்வையற்ற மாற்றுத்திறனாளியை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இவங்களுக்கு ஒரு மக பொண்ணு இருக்குது, பன்னெண்டாம் வகுப்பு படித்து வராங்க. இவங்களோட கணவர் டேனியல் ஆறுமுகம் கடந்த மூணு வருஷத்துக்கு முன்னாடி வீட்டில் தவறி விழுந்து சிகிச்சை பலனின்றி இறந்து போகிறாங்க. இப்போ இவங்க கடந்த பன்னெ பதினொன்றாம் தேதி தன்னோட வீட்டில் கைகால்கள் கட்டப்பட்டு இறந்து கிடக்குறாங்க. ஏன், எதுக்கு, யார் கொன்னாங்கங்கிறத வீடியோவில் டீட்டெயிலாக பார்ப்போம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கவிதா பார்வையற்ற மாற்றுத்திறனாளி. இவங்க வந்து டேனியல் ஆறுமுகம் அப்படிங்கிறவங்கள கல்யாணம் பண்ணுறாங்க. கடந்த மூணு வருஷத்துக்கு முன்னாடி இவங்க கணவர் வந்து இறந்து போயிருந்தார். ஸோ இவங்க வந்து தனியாக தான் வசிச்சு வராங்க. தன்னை தன்னோட மகா வந்து உசிலம்பட்டியில் ஒரு ஸ்கூலில் பன்னெண்டாவது படிச்சுட்டு வராங்க. அதே ஸ்கூலில் உள்ள விடுதியில் தான் இவங்க தங்கி படிக்கிறாங்க. அதனால் கவிதா வந்து வீட்டில் தனியாக தான் வாழ்ந்து வராங்க. இவங்களோட உதவிகள் வந்து அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க இவங்களுக்கு சின்ன சின்ன உதவிகள் செஞ்சுட்டு வராங்க. சம்பவத்தன்னைக்கு நைட்டு கவிதா வந்து பக்கத்து வீட்டில் உள்ளவங்கள்ட்டெல்லாம் பேசிட்டு நைட்டு வீட்டில் போய் சாப்பிட்டுட்டு தூங்கிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் ஆகுது, இவங்க வெளியே வரல. அடுத்த நாள் மதியமும் ஆகுது, வெளியே வரல. அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களுக்கெல்லாம் சந்தேகமாகுது, என்னடா அந்த கவிதாங்கிறவங்க வெளியே வரல, வீட்டை விட்டு வீட்டை விட்டு யாரும் வெளியே வரல அப்படின்னு சொல்லி சந்தேகப்பட்டு வீட்டுக்குள்ளே போய் பார்க்குறாங்க. அப்போ தான் தெரியுது கவிதாவோட கை கால்கள் கட்டப்பட்டு உள்ளே இறந்து கிடக்குறாங்க. அவங்க கழுத்தை நெரிச்சு யாரோ கொன்றுருக்காங்க. உடனே அக்கம் பக்கத்தில் உள்ளவங்கெல்லாம் போலீஸ்க்கு தகவல் தெரிவிக்கிறாங்க. போலீஸ்காரங்க உடனே விரைந்து வந்து தங்களோட விசாரணையை ஆரம்பிக்கிறாங்க. முதல்கட்ட விசாரணையில் என்ன தெரிய வருதுன்னா, இந்த கவிதாவோட கழுத்தில் இருந்த பத்து பவுன் நகை, கையில் இருந்த மோதிரம், அவங்களோட மொபைல் ஃபோன் இவைகளெல்லாம் திருடப்பட்டிருக்குது. அதனால் இந்த கொலை வந்து திருடப்பட்டு நகையை கொள்ளையடிக்காண்டி மட்டும் தி கொலை பண்ணாங்களா இல்லை வேறு எதுவும் மோட்டிவ் இருக்குதான்னு விசாரணையை தொடங்குறாங்க. அப்போந்தான் கவிதாவோட எதிர் வீட்டில் இருக்கிற எதிர் வீட்டில் இருக்கிற ஒருத்தன் வந்து விவேகானந்தன் சாரி சிவானந்தன் சிவானந்தன் அப்படிங்கிற இருபத்தி நாலு வயசு பையன் மேலே சந்தேகம் வருது. அவனை பிடிச்சி விசாரிக்கிறாங்க. அவன் சொன்ன தகவல் வந்து போலீஸ்க்கு வந்து ரொம்பவே அதிர்ச்சியாக இருந்தது. என்ன சொல்லியிருக்கான்னா, கவிதாவோட வீட்டு பக்கத்தில் ஒரு பொண்ணு இருக்குது. அந்த பொண்ணு பேர் கலையரசி. கலையரசி முப்பது வயசு ஆகுது, இந்த பையனுக்கு இருபத்தி நாலு வயசு. ரெண்டு பேரும் அந்த கலையரசிக்கு வந்து ஏற்கனவே திருமணம் ஆயிருக்குது. திருமணமான பொண்ணு கூட இந்த சிவானந்தன் அப்படிங்கிற பையன் வந்து தொடர்பில் இருந்திருக்கிறான். அதாவது ரெண்டு பேரும் காதலிச்சு வந்திருக்கிறாங்க, கள்ளக்காதலில் இருந்திருக்கிறாங்க. ரொம்ப நாளாகவே இவங்க உறவு வந்து தொடர்ந்து இருந்திருக்குது. இவங்க வந்து கவிதாவை நோட்டம் விட்டுருக்காங்க. எப்படி இந்த பொண்ணு கண்ணு தெரியாமல் இருக்குது, இந்த இந்த பொம்பளைக்கு கண்ணு தெரியல, ஆனால் இவங்ககிட்ட நிறைய நகை இருக்குது, பணம் இருக்குது, எப்படி இருக்குது அப்படின்னு நினச்சி யோசிச்சுட்டு வந்திருக்காங்க. அப்போந்தான் அவங்களுக்குள்ள ஒரு விபரீத புத்தி வந்திருக்குது. அதாவது என்னென்னா, இவங்களோட நகையை கொள்ளடிச்சு அதன் மூலமாக நம்மளை உல்லாச வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி ஒரு விபரீத முடிவுக்கு வந்திருக்கிறாங்க. அன்னைக்கு சம்பவத்தை அன்னைக்கு நைட்டு இவங்க கவிதாவுக்கு தெரியாமல் உள்ளே போயிருக்காங்க.
உள்ளே போய் உள்ளே போனதுமே அந்த கவிதாங்கிறவங்க பயங்கரமாக சத்தம் போட்டிருக்காங்க. உடனே அவங்க வாயில் துணியை வச்சு அடைச்சிருக்காங்க, கை காலெல்லாம் கெட்டியிருக்கிறாங்க. அவங்க வாயில் துணியை வச்சு அடைச்சாலுமே பயங்கரமாக அந்த துணியெல்லாம் எடுத்துட்டு கத்திருக்காங்க. அதனால் இவங்களால் சமாளிக்க முடியல, வேறு ஆட்கள் வந்துடக்கூடாது வெளியிலேருந்து அப்படின்னு சொல்லிட்டு தான் கொண்டு வந்த துணியை வச்சு கழுத்தை நெரிச்சு கொண்டிருக்காங்கங்க. கழுத்தை நெரிச்சு கொண்டிருக்காங்க. அந்த சம்பவ இடத்துல அந்த கவிதா அப்படிங்கிற ஐம்பது வயது மதிக்கத்தக்க பெண் வந்து இறந்து போயிட்டாங்க சம்பவ இடத்துல. உடனே எல்லாத்தையும் நகை பணம் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு ஓடிருக்காங்க. ஸோ இப்போ வந்து இந்த சிவானந்தன் அப்படிங்கிறவன் கைது பண்ணப்பட்டிருக்கிறான். அதோடு இல்லாமல் அவனோட கள்ளக்காதலி கலையரசி இந்த பொண்ணும் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறாங்க. ஸோ இப்போ வந்து என்னென்னா, கவிதா அப்படிங்கிறவங்களுக்கு ஏற்கனவே அந்த பன்னெண்டாக படிக்கிற பொண்ணுக்கு அவங்க அப்பா இறந்து போயிட்டாங்க. இப்போ அவங்க அம்மாவும் இறந்து போயிட்டாங்க. இப்போ அந்த பதினேழு வயசு பொண்ணு வந்து அனாதையாக நிற்குது. எவ்வளோ பெரிய கொடுமையான விஷயம் பார்த்தீங்களா? இப்போ அப்பாவும் இழந்து அம்மாவும் இழந்து அனாதையாக நிற்க வேண்டிய நிலமையில அந்த பொண்ணு இருக்குது. அதோட இந்த வீடியோவில் நம்ம என்ன தெரிய வரோம்னா, ஒரு கள்ள உறவு. இப்போ அந்த கலையரசி அவங்களுக்கு மேபி குழந்தை இருந்துச்சுன்னா அந்த குழந்தையோட வாழ்க்கை ஒன்றும் இல்லாமல் போச்சு, அந்த குழந்தைக்கு அம்மா இல்லாமல் போச்சு. அந்த கணவனோட வாழ்க்கை யோசித்து பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த இருபத்தி நாலு வயசு பையனோட வாழ்க்கையும் போச்சு, சிவானந்தன் அப்படிங்கிறவனோட வாழ்க்கையும் போச்சு. மொத்தத்தில் இதில் பாதிக்கப்படுகிற குடும்பம் வந்து மூணு குடும்பங்கள் பாதிக்கப்படுது இந்த கள்ள உறவுனால். மக்களே, நம்மளோட கள்ள உறவு கள்ள உறவுக்கு வந்து எவ்வளவு பாதிப்பு ஏற்படுத்துன்னு பாருங்கள், விழிப்போடு இருங்க. அது மட்டும் இல்லாமல் பணத்தாசை, பொருளாசை, அடுத்தவங்கள் பொருள் மீது ஆசை, இந்த ஆசையினால் ஒருத்தங்களை கொலை பண்ணுற அளவுக்கு போகுது பார்த்தீங்களா? நம்மளோட உழைப்பு மட்டும்தான் நம்மளுக்கு மேலும் அப்படின்னு நினச்சிருந்தாங்கன்னா இந்த மாதிரி ஆயிருக்காது. முதல்ல கள்ள உறவில் இருந்ததே தப்பு, அது மேலேயும் போய் அந்த தப்பு பண்ண மாட்டேன்னு இன்னொரு தப்புக்கு போய் கொலை பண்ணுற அளவுக்கு, இன்னொருத்தர் பொருள் மேலே ஆசைப்பட்டு அவங்களே கொலை பண்ணுற அளவுக்கு போயிருக்கிறாங்க. ஸோ வந்து ஒரு தவறு பண்ணுறனால எவ்வளோ பெரிய தண்டனைகள் கிடைக்க போகுது பாருங்கள். இனிமேல் அவங்க கம்பி என்ன தான், வாழ்க்கை பூரா அவங்களுக்கு ஜெயில் தான், அவங்களுக்கு வாழ்க்கை பூரா ஜெயில் வாழ்க்கை தான். ஸோ இந்த வீடியோ மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறது என்னென்னா, நம்ம வந்து ஒரு ஒழுக்கம் தவறி போனால், ஒழுக்கம் தவறி நடந்தாலே அது கடைசியில் நம்மளுக்கு ஒரு பாவமாகும், அது தண்டனையில் தான் போய் முடியும். ஒழுக்கத்தோடு வாழ்ந்தோம்னா நம்மளுக்கு நல்லது. ஒழுக்கம் தவறுனாலே அந்த தவறான சிந்தனைகள் வரும், அடுத்தவங்க பொருள் மேலே ஆசை வருது, கடைசியில் அதை கொலை பண்ணுற அளவுக்கு போய் முடியுது. ஸோ நம்ம எல்லோரும் ஒழுக்கமாக இருப்போம், ஒழுக்கமாக இருக்கிறது தான் நல்லது. ஒருத்தனுக்கு ஒருத்தி அப்படிங்கிற மாதிரி இருப்போம். அது மாதிரி அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்படாமல் இருப்போம். ஓகே மக்களே, இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். மற்ற முறை வீடியோ சந்திக்கிறேன். மீண்டும் மற்ற முறை டாப்பிக்கில் சந்திக்கிறேன். Until then, bye.